எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, மதுரையில் பால் பண்ணை ரவுண்டானத்தில் தான் இருக்கோம். புதுசாக ஒரு ரவுண்டானா கட்டியிருக்காங்க. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வேலுநாச்சியார் பாலம் புதுசாக ஒன்று கட்டியிருக்காங்க. அடுத்த வீடியோவில் அதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேகே நகர் ரவுண்டானத்தில் தான் இருக்கோம். சூப்பராக இருக்குது. ரவுண்டானம் சூப்பராக கட்டியிருக்காங்க. கீழே பாருங்கள், வயல்வெளிலாம் இருக்குது. வாங்க, இப்போ பூலாம் இருக்குது, அதை பார்ப்போம் வாங்க.
பெருமை காலத்தில்
செடிலாம் வச்சு அவ்வளோ அருமையாக கட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல பார்க்கவே. இது ஒரு பெரிய லைட் ஹவுஸ் போட்டிருக்காங்க.
எங்க மதுரைக்கு வாங்க, சொர்க்கமா பூமிங்க.
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேலுநாச்சியார் பாலத்துக்கு மேலே வந்திருக்கோம்.
நக்கல் பண்ணு.
ஹவுரா பிரிட்ஜ் மேலே நின்னுக்கிட்டு ஹவுரா பிரிட்ஜ் எங்கன்னா இந்த நக்கல் இல்லாம.
இருந்து பார்க்க வியூஸ்லாம் அருமையாக இருக்கு மக்களே. இதான் வண்டியூருக்கு அம்மா. இதை அருமையாக கட்டியிருக்காங்க மக்களே. மதுரைக்கு வந்தால் கண்டிப்பாக இங்கே வந்து பார்த்துட்டு போங்க.
வணக்கம், மீண்டும் வருக நல்ல.
ரோட்டு.
மக்களே, இப்போ நம்ம இந்த வண்டியூர் கம்மாக்கு பக்கத்துக்கு வந்தாச்சு மக்களே. பார்த்தீங்கன்னா தெரியும், வியூ அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த இடத்துல இந்த பாலம் இறக்குன உடனே கொஞ்சம் நீங்கள் பைக்கில் காரில் வந்தீங்கன்னா இந்த வியூவை பார்த்துட்டு போகலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த பாலம் வந்து அவ்வளோ அருமையாக கட்டியிருக்கிறாங்க. நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது மதுரை மக்களுக்கு. கண்டிப்பாக இந்த சைடு வந்தீங்கன்னா இந்த மதுரைக்கு வாங்க, வந்து இந்த பாலத்தை விசிட் பண்ணி பாருங்கள். வேலுநாச்சியார் பாலம் சூப்பராக இருக்குது, சரிங்களா? இப்போ நம்ம அடுத்து இந்த ஓவியம் வரைஞ்சிருக்கிறாங்க, அந்த வீடியோவை நான் இப்போ காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். மக்களே, இப்போ இந்த வேலுநாச்சியார் பாலத்துக்கு கீழே தான் நம்ம நிற்கிறோம். அந்த பாலத்துக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ஓவியம் அவ்வளோ அருமையாக வரைஞ்சிருக்கிறாங்க. அதைத்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். மதுரையில் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறது ஜல்லிக்கட்டு தான். அந்த ஜல்லிக்கட்டு அவ்வளோ அருமையாக வரைஞ்சிருக்காங்க. அந்த காளை மாட்டை வாங்க பாருங்கள். கட் பண்ணி.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.